வெளிப்படுத்துதல் வசனம் வசனமாக 7 சபைகள், பிப்ரவரி 17. வெண்வஸ்திரந்தரித்து நடக்கிற மீதமானவர்கள். ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத சில பேர் சர்தையிலும் உனக்குண்டு. அவர்கள் பாத்திரவான்களானபடியால் வெண்வஸ்திரந்தரித்து என்னோட கூட நடப்பார்கள். வெளிப்படுத்துதல் 3 வசனம் 4. விக்டோரியா கால லண்டனில் வில்லியம் ஜேம்ஸ் பியர்சன் என்னும் பிரசங்கியார் தான் சந்திப்பவர்களிடம் கிறிஸ்துவ பிரதிகளை கொடுத்து இயேசுவின் அன்பை பகிர்ந்து கொள்வார். பல வருடங்களாக ஒவ்வொரு வாரமும் புதிய பாடலை பியர்சன் எழுதினார். அதில் தாரும் தேவா உந்தன் பூரண ரட்சிப்பு எனும் பாடலும் உண்டு. தாரும் தேவா உந்தன் பூரண ரட்சிப்பு, காரும் என் ஆத்துமா தேகமும் மாறாது சுத்தமாய் தூய ஆடை நான் தரித்து நேயரோடு உலாவுவதற்கு ஆக்குதவர் இரத்தம். ஆனால் இந்நாட்களில் தனிப்பட்ட பரிசுத்த பற்றி கேள்விப்படுவது அரிதாகவே உள்ளது. சில சபைகள் இந்த கருத்தையே முழுவதும் மறந்துவிட்டன. ஆனாலும் தேவன் சர்தை மக்கள் பரிசுத்தமாக இருக்கவும் தமக்காக பயன்படும்படி தங்களை வித்தியாசப்படுத்தவும் விரும்பினார். கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன். லேவியராகமம் 20 வசனம் 26. முன்பு தூஷிக்கிறவராக இருந்து பின்னர் மீட்கப்பட்டு பரிசுத்த ஆவியால் பலப்படுத்தப்பட்ட பேதுரு, உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கை எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே என்றார். 1 பேதுரு 1 வசனங்கள் 15, 16. பரிசுத்தமானது தேவனிடமிருந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமாக வருகிறது. நாம் நாமாக பரிசுத்தமாக்க முடியாது. அசுசிப்படாத வஸ்திரங்கள் நம்மிடம் இருப்பதாக சொல்ல முடியாது. வேத ஆராய்ச்சி மற்றும் ஜெபத்தின் மூலமாக ஆவியானவர் நம்மில் நிறைவதால் மட்டுமே நாம் தடுமாறாமல் இருக்கவும் சுத்தமானவர்களாக இருக்கவும் வல்லமையை பெற முடியும். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும்போது பரமபிதாவானவர் தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு பரிசுத்த ஆவியை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று இயேசு நமக்கு நினைவூட்டினார். லூக்கா 11 வசனம் 13.
நாம் கேட்காததால் தான் பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்வதில்லை. யோவான் 16:24. இவை அனைத்திற்கும் கிடைக்கிற பிரதிபலன் என்ன? ஆவிக்குரிய ரீதியாக தங்களை கறைப்படுத்தாத சர்தை விசுவாசிகளுக்கு அவர்கள் வெண்வஸ்திரம் தரித்தவர்களாக இயேசுவோடு நடப்பார்கள் என்பதுதான் வாக்குத்தத்தம். வெளிப்படுத்துதலில் பிற்பாடு வெண்வஸ்திரம் தரித்த ஒரு கூட்டத்தார் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள் என்று வாசிக்கிறோம். அதிகாரம் 7 வசனம் 14. சர்தையில் இயேசு அங்கீகரித்த அந்த ஒரு சிலர் அந்த கூட்டத்தில் இருப்பார்கள் என்பது நிச்சயம். இயேசுவே, எங்கள் பாவத்திலிருந்து எங்களை கழுவும்படி கேட்கிறோம். அந்த பாடலை எழுதினவர் சொன்னது போல, தீங்ககற்றி நன்மை செய்ய தாங்கிடும் வல்லவா, நாங்கள் வெண்வஸ்திரம் தரித்தவர்களாக உம்மோடு நடக்க விரும்புகிறோம். அதிக ஆராய்ச்சிக்கு பிரசங்கி 9:8, ஏசாயா 61:10, லூக்கா 21:36. ஆமேன்.